சாய்ராம் வணக்கம். நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் நேற்று சிறப்பான கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாட்டம் கொண்டாடணும். உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்பா கிருஷ்ணர் வேஷம் போட்ட மாதிரி இருந்தார். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அதேமாதிரி குழந்தைங்க ராதை வேஷம் போட்டுக்கின்னு வந்தாங்க. என்னென்னா நான் அங்கே இருக்க முடியல. அங்கே எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு சென்னையிலேயே நம்ம வந்து கொண்டாடணும்னு சொல்லிட்டு நேற்று ஈவினிங் நான் இங்கே வந்துட்டேன். இங்கே வந்து இங்கே இருக்கிற பிள்ளைகளோட கொண்டாடணும். ரெண்டு இடத்துலையும் அப்பா ஆசீர்வாதத்தோட மிக சிறப்பாக கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாட்டங்கள் அருமையாக நடந்தது. இது எல்லாத்துக்குமே அப்பாவோட ஆசீர்வாதம் தான் சாய்ராம். பார்த்தீங்கன்னா பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கிறார் கிருஷ்ணர் ராதை. நம்ம அப்பாவே பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் மாதிரியே இருப்பார். உண்மையிலே ரொம்ப கிருஷ்ணர் மாதிரியே இருக்கிறார். பாருங்களேன் எவ்வளோ சந்தோஷமாக அவர். பாபா இன்றைக்கி சமாதி மந்தர் கிருஷ்ணருக்காக கட்டப்பட்ட கோயில், அதில் தான் போய் அப்பா உக்காந்துருக்கிறார். எவ்வளோ ஒரு ஆனந்தம், உண்மையிலே பெரிய ஆனந்தம். அப்பாவுக்கு பிடிச்ச அவுள் சேமியா, அவுள், சீடை, முறுக்கு, பொரி உருண்டை, வெண்ணெய், சுண்டல், பொங்கல் இதெல்லாம் நேற்று செஞ்சு வச்சாங்க. நான் சீக்கிரமாக அங்கேருந்து கிளம்ப வேண்டியதுனால வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் நல்லா சிறப்பாக இருந்ததாம். ரொம்ப அழகாக நடத்தியிருக்கிறாங்க அங்கேயும். அப்பாவோட ஆசீர்வாதத்தோடு நேற்று சிறப்பாக உங்களோட பிரார்த்தனைகள் நிறைவேறணும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை தரணும்னு சொல்லி நேற்று நாம் கிருஷ்ண ஜெயந்தி அதுமா கூட்டு பிரார்த்தனை பண்ணோம். லைவ் போட முடியாத காரணம் நான் அங்கே ஆரத்தி முன்னாடியே நான் இங்கே கிளம்பி சென்னைக்கு வந்துட்டேன் சாய்ராம். சென்னையில் வந்து இங்கே கொண்டாடணுன்ற வேகத்துக்காக சிறப்பாக நடைபெற்றது.